வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடு சட்டமன்றத்துல வகையா சிக்கியிருக்காரு எடப்பாடி. வச்சு சம்பவம் பண்ணிட்டாரு ஸ்டாலின். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்மானம் இன்றைக்கு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மதுரை மாவட்டம் மேலூரில டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவோம் அப்படின்னு ஒன்றிய அரசு ஒத்த கால்ல நிக்குது. அதற்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாடு சட்டமன்றமும் முழு மனதோடு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு பிடி மண்ணை கொடுக்க மாட்டோம் என்று பேசியிருக்கிறார். இதுல எடப்பாடியார் சிக்கின கதைக்கு பின்னாடி வர்றேன். என்னையா டங்ஸ்டன் சுரங்கம், என்ன சுரங்கம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். மதுரை மாவட்டம் மேலூர்ல கனிம வளங்களை தோண்டி எடுப்பதற்காக டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. இந்த ஏற்பாடுகளை செஞ்சு இப்போ ஏலமும் விட்டுட்டாங்க. ஏலம் விட்டா யாருக்கு விட்டுருக்காங்கன்னா ஸ்டெர்லைட் வேதாந்தா ஞாபகம் இருக்குங்களா? ஸ்டெர்லைட் கம்பெனியை தூத்துக்குடியில நடத்தி அந்த மக்களை குற்றுயிரும் குலையுருவ மாத்தி நிலத்தை, நீரை, காற்றை, மண்ணை எல்லாத்தையும் காலி பண்ண வேதாந்தா, அதனுடைய இன்னொரு துணை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் என்கிற நிறுவனத்திற்கு தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதற்கான உரிமத்தை கொடுத்திருக்கிறது ஒன்றிய அரசு. இப்ப நிறைய பேர் நினைக்கலாம், அவன் தான் கொண்டு வந்து தோன்றதுக்கு ஆர்டர் கொடுக்கற வரை என்ன பண்ணீங்க? திமுக கூட்டணியில தானே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி தான் மதுரையில எம்பியா இருக்கார், சு வெங்கடேசன் எழுத்தாளர். அவரு டங்ஸ்டன் சுரங்கம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு தனிநபர் தீர்மானத்தை நாடாளுமன்றத்துல கொண்டு வந்து கடுமையாக இங்க வரக்கூடாது அப்படின்னு போராடின ஒருத்தர். திமுக கூட்டணி இங்க வரக்கூடாது டங்ஸ்டன் அப்படின்னு கடுமையான போராட்டத்தை எதிர்ப்பை தெரிவிச்சாங்க நாடாளுமன்றத்துல. ஆனா என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த சுரங்கத்தை தோண்டுவதற்கு ஆதரவு தெரிவித்து ஓட்டும் போட்டது யார் அப்படின்னா, அங்க மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய தம்பிதுரை அவர்கள். அதிமுகவுல இருக்கிற ஒரே ஆளு அவர் தான், அங்கதான் இருக்காரு. அவர் தான் ஆதரிச்சு பேசி ஓட்டு போட்டிருக்காரு பாருங்க.
In NDA is in India, UPA is not in India.
Thank you. Thank you.
That is I can say, sir.
Thank you.
I am appreciating the bill, I think, regarding our Honorable Minister brought for regulating, especially Tamil Nadu. I request the Minister, the minerals are exploited and taking without authorization. This kind of action must central government must take. That state government is not at all bothering those Tamil Nadu present Tamil Nadu government. I request Honorable Minister to interfere that what yesterday he said in Tamil Nadu, actually yesterday Minister said there is no auction system in Kerala, Tamil Nadu.
Thank you.
Said. That is why I want to say, because Tamil Nadu, this auction is not taking place. This is a violation of the rules.
Honorable Minister has already taken note.
Therefore, I accept the request of the government to direct the central state government of Tamil Nadu not to involve this kind of activities, giving one kind of only certain monopoly people making money and is by taking government resources for the self-interest.
Thank you. Thank you.
I want to think I was supporting this bill.
Thank you, Dr. M. Thambidurai ji.
பாத்தீங்களா?
அங்க ஆதரிப்பாங்களாம், இங்க வந்து எதிர்ப்பாங்களாம். ஏன் மக்கள் எதிர்க்கிறோம்? எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் எதிர்க்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, ஏன் எதிர்க்கிறோம்? மதுரை ஒரு பண்பாட்டு மண்ணுங்க, ஒரு ஏராளமான வரலாறை தனக்குள் பொதித்து வைத்திருக்கிற ஒரு மண்ணு. அங்கதான் கீழடிய தோன்றினதுனால தமிழர்களுடைய வரலாறு இன்னும் பின்னாடி போயிருக்கு, ரொம்ப காலத்துல இருந்திருக்கு. நாம கூட கிமு 2ல இருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைச்சோம். இது கிமுல எக்கச்சக்கமா பின்னாடி போயிட்டு இருக்குங்க, பயங்கரமா பின்னாடி போயிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்? இதை தோண்டி இதை ஆய்வு செய்த பின்புதான் தமிழர்களுடைய வரலாறு ரொம்ப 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 பழமையான வரலாறுனே கண்டுபிடிச்சோம். அதுவும் மதுரையில தான் இருக்கு. இப்ப இங்க தோண்டக்கூடிய இடம் அரிட்டாபட்டி. அங்க தோண்டி எடுக்கப்பட்ட கண்டெடுக்கப்பட்ட பல்வேறு புதை பொருள்கள் எல்லாம் தமிழ்நாடு வணிகத்துல உலகளவுல இருந்ததற்கான சான்றுகளை கொடுத்திருக்கு, பல்வேறு வரலாற்று ஆதாரங்களை கொடுத்திருக்கு. தமிழ்நாடு எப்படி செழித்திருந்தது என்பதற்கான ஆதாரங்கள் அவை. அத பூரா சுரங்கம் தோண்டி அழிக்க போறான். இன்னொன்னு, மதுரையை சுத்தி சுத்தி இருக்கிற எல்லா மலைகளிலும் சமணர்களுடைய பள்ளிகள் படுக்கைகள் இருக்கு. சமண முனிவர்கள் தங்கியதற்கான எல்லா வரலாற்று ஆதாரங்களும் இருக்கு. அங்க ஓவியங்கள் இருக்கு. குடைவரை கோயில், மலையவே கொடைஞ்சு கோயில் கட்டி இருக்கிறாங்க. அங்க சமணர்கள் வந்து வாழ்ந்ததற்கான சிற்பங்கள், ஓவியங்கள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த மக்கள் வாழ்வாதாரம், விவசாயம் அங்க இருக்கு. இப்ப இதை எல்லாத்தையும் மொத்தமா அழிச்சிட்டு வேதாந்தா என்கிற ஒத்த பணக்காரனுக்கு ஒரு சுரங்கத்தை தோண்ட கொடுக்கிற அயோக்கியத்தனத்தை தான் மோடி கும்பல் செய்யுது. அதைத்தான் எதிர்த்து இன்னைக்கு நாம தீர்மானம் போட்டிருக்கோம். சரிங்க. அப்ப அண்ணாமலை, தமிழ்நாட்டு பாஜகவுல அண்ணாமலை தானே கொம்பு முளைச்ச ஆளு. அப்ப அவர் என்ன சொல்லணும்னு கேட்கணும்ல. அண்ணாமலை என்ன சொன்னார்னா, ஸ்டெர்லைட்டை எடுத்த பிறகு என்னாச்சு தெரியுமா? தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டை எடுத்த பிறகு இந்தியா காப்பருக்காக, அதாவது செம்புக்காக வெளிநாடுகள்ல கையேந்திர நிலைமை ஆயிடுச்சான். ரைட்டு. அடுத்து சொல்றாரு, ரோடு போட்டா எதிர்ப்பு. என்னவா? ரோடு போட்டா எதிர்ப்பு, அது போட்டா எதிர்ப்பு, இது போட்டா எதிர்ப்புன்னு கண்ணை மூடிக்கிட்டு எதிர்க்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். பாருங்களேன்,
என்னைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டா எதிர்ப்பு, இது போட்டா எதிர்ப்பு, அது போட்டா எதிர்ப்பு, இப்படிதான் போகுதோ தவிர.
எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்னு தமிழ்நாடு மக்கள் இருக்கிறார்கள். இங்க அரசை வச்சு அரசியல் பண்றாங்கன்றார் அண்ணாமலை. அப்ப அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் என்ன? தமிழ்நாட்டு மக்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்துறாரு. முதல்ல இங்க நடந்த ஸ்டெர்லைட் போராட்டம் சாமானிய போராட்டம் இல்ல, பல ஆயிரம் குடும்பங்கள் கலந்து கொண்ட போராட்டம். குடும்பம் குடும்பமா வந்து கலந்துகிட்டாங்க. எதுக்கு? மண்ணையும் நீரையும் நிலத்தையும் எதிர்காலத்தையும் பாதுகாக்கணும். 100 நாளை எட்டிய போராட்டம். அந்த போராட்டத்துல தான் 13 பேரை நாய்களை சுட்டுக் கொள்வதை போல கொன்றுச்சு எடப்பாடி அரசு. அப்ப இவ்வளவு வலிமையான, இவ்வளவு உயிர் தியாகம் செய்து அந்த மண்ணை காப்பாற்றி வேதாந்தத்தை தூக்கி எரிஞ்சிருக்கோம், வேதாந்த நிறுவனத்தை.
இப்ப வந்து அதை வந்து பாருங்க, இந்தியா வெளிநாட்டுல கையேந்தது, ஏந்துங்கன்ற. எங்களுக்கு என்ன, நாங்க ஏன் சாகணும், என் மக்கள் ஏன் சாகணும், ஏந்துங்க கையேந்துங்க. அதுல என்ன தெரியுமா, எது போட்டாலும் ரோடு போட்டா போராட்டம். ஆமாயா, அப்படிதான் போராடுவோம். போராடித்தான் நாங்கள் எங்கள் உரிமைகளை பெற்றிருக்கிறோம். இந்தியை எங்கள் மீது திணிக்கிற போது அதற்கு எதிராக போராட்டம் நடத்தினோம். நீங்க இடஒதுக்கீடை காலி செய்ய நினைச்ச போது அதற்கு எதிராக போராட்டம் நடத்தினோம். இடஒதுக்கீட்டையும் காலி செய்து எங்கள் பிள்ளைகள் கல்வியும் காலி செய்ய நினைக்கும் போது புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்தோம், நீட்டை எதிர்த்தோம். அதே போலத்தான் CAA, NRC, NPR, இஸ்லாமியர்களை, சாமானியர்களை, உழைக்கிற மக்களை தெருவுக்கு தள்ளக்கூடிய சட்டங்களை நாங்க எதிர்த்தோம். விவசாயிகளை கொடுமைப்படுத்தி காலி செய்யக்கூடிய விவசாய சட்டங்களை நாங்க எதிர்த்தோம். இங்க நாங்க எதிர்க்கிற ஒவ்வொன்றும் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிற ஒன்றா இருக்கு. காரணம், எங்களுக்கு மூளை இருக்கு. எது மக்களுக்கு நலன் பயக்காதோ அதை எதிர்ப்போம். அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? இந்த பகுதியை 2022 தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு சுரங்கம் தோண்ட போறாங்களா, அந்த பகுதியை பல்லுயிர் பாதுகாக்கப்பட வேண்டிய இடமாக அறிவிச்சிருக்கோம். அப்படி இருந்தோம் எப்படி நீங்க வந்து சுரங்கம் தோண்ட கொடுப்பீங்க? இதுல என்னன்னா, கூச்சமே இல்லாம பார்லிமெண்ட்ல ஓட்ட போட்டுட்டு வந்து இங்க நம்ம ஐயா எடப்பாடியாரு உள்ள உட்கார்ந்துகிட்டு இவ்வளவு நாள் ஏன் வேடிக்கை பார்த்தீர்கள், 10 மாதம் ஏன் வேடிக்கை பார்த்தீர்கள், 10 மாதம் ஏன் வேடிக்கை, அந்த ஒத்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தாரு. இப்ப நான் கேட்கிறேன், பார்லிமெண்ட்ல இருக்கிற 1-2 பேரும் போய் உட்கார்ந்து பாஜகவுக்கு சொம்படிச்சு பாஜகவின் திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சு அதை கொண்டாடி பேசி இருக்கிறார் தம்பிதுரை. அப்ப தம்பிதுரை அவர்கள் ஓட்டு போடுவாரு ஆதரவா, தம்பிதுரை ஆதரவா பேசுவாரு, பார்லிமெண்ட்ல அதிமுக ஆதரவு கொடுக்கும். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டு பொறுக்க உடனே திசை திருப்புவாங்க. எப்படி? திமுக தான் இப்படி செஞ்சிருச்சு, திமுக தான் இப்படி செஞ்சிருச்சு அப்படின்னு. பாருங்களேன் தம்பிதுரை பேசுனத
In NDA is in India, UPA is not in India.
Thank you. Thank you.
That is I can say, sir.
Thank you.
I am appreciating the bill, I think, regarding our Honorable Minister brought for regulating, especially Tamil Nadu. I request the Minister, the minerals are exploited and taking without authorization. This kind of action must central government must take. That state government is not at all bothering those Tamil Nadu present Tamil Nadu government. I request Honorable Minister to interfere that what yesterday he said in Tamil Nadu, actually yesterday Minister said there is no auction system in Kerala, Tamil Nadu.
Thank you.
Said. That is why I want to say, because Tamil Nadu, this auction is not taking place. This is a violation of the rules.
Honorable Minister has already taken note.
Therefore, I accept the request of the government to direct the central state government of Tamil Nadu not to involve this kind of activities, giving one kind of only certain monopoly people making money and is by taking government resources for the self-interest.
Thank you. Thank you.
பாத்தீங்கல்ல?
என்ன கொண்டாட்டம் கொண்டாட்டமா பேசுறாரு? தமிழ்நாட்டுக்கு வரப்பிரசாதம்ன்றாரு, தமிழ்நாட்டுக்கு பெரிய வாய்ப்புன்றாரு, பெரிய வேலை வாய்ப்பு இருக்குன்றாரு. என்ன போடலங்க வேலை வாய்ப்பு? எங்க மக்களினுடைய நம்பிக்கை விடவா பெருசா போச்சு உங்க வேலை வாய்ப்பு? அதைத்தான் வெங்கடேசன் அங்க போய் நின்னு அடிச்சிருக்கிறாரு. திமுக கூட்டணியில இருக்க எம்பிக்கள் அங்க போய் நின்னு அடிச்சு ஆடி இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து கேனையாக்கிட்டு இதெல்லாம் ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு சட்டமன்றத்துல வந்து கூச்ச நாச்சமே இல்லாம 10 மாசமா ஏன் அமைதியா இருந்தீங்கன்னு உருட்டுறீங்களே மிஸ்டர் எடப்பாடி, இதெல்லாம் நியாயமா? இன்னும் சொல்ல போனா நாசகர திட்டங்கள் அத்தனைக்கும் பாஜகவுக்கு கூட நின்னு சொம்படிச்சு அதை கொண்டு வந்ததே நீங்க தான். சிஏஏ அதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு நீங்க போட்ட ஓட்டு தான் காரணம். முத்தலாக் சட்டம் நீங்க போட்ட ஓட்டு தான் காரணம். 3 வேளாண்மை திருத்த சட்டம் நீங்க போட்ட ஓட்டு தான் காரணம். இன்னைக்கு வந்திருக்கிற டங்ஸ்டன் சுரங்கம் நீங்க போட்ட ஓட்டு தான் காரணம். இப்படி கேவலமா பார்லிமெண்ட்ல எல்லா உள்ளடி வேலையும் செஞ்சுட்டு தமிழ்நாட்டுல மக்கள் மன்றத்துல போய் பேசுறது முதல் நிறுத்துங்க மிஸ்டர் எடப்பாடி. ஆனா என்ன தெரியுங்களா, அதிமுக கும்பல் ஒரு பக்கம் நசுக்கு நாப்புல செஞ்சுட்டு இங்க உருட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. ஆனா எந்த வேலை வெட்டி இல்லாம சொரண்டின் திரள்நிதியில வயிறு வளர்த்திட்டு இருக்க சீமான் இருக்கார்ல, ஒரு பைக்கை பார்த்தா போதும் வாயை திறந்தார்னா கக்குவாரு பொய்யாவும். அவர் சொல்றாரு, யாரு கொண்டு வர சொன்னா, யாரு கொண்டு வந்தது? அவங்கதான் நாடகம் நடிக்கிறாங்க, திமுக நாடகம் நடிக்கிறது. இந்த நாடகம் தான் அம்பலப்பட்டு போச்சே, இனி அரசியல் இருப்பே ஓடி போயிருவியா மிஸ்டர் சீமான்? அம்பலப்பட்டு போனீங்களே. அதை கொண்டு வந்தது அதிமுக, அதுக்கு ஆதரவு கொடுத்தது அதிமுக, எதிர்த்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுக கூட்டணியும். அதுலயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி சு வெங்கடேசன் தான் ஒரு நபர் தீர்மானம் கொண்டு வந்து கடுமையான போராட்டத்தை சட்டமன்ற பார்லிமெண்ட்ல நடத்தினாரு. இப்ப எங்க போய் மூஞ்சி வச்சுப்பீங்க? எதையுமே தெரிஞ்சுக்காம வாயில வந்ததெல்லாம் வடையா சுடுற கேடுகட்டத்தனத்தை அரசியலா செஞ்சுட்டு இருக்கிறத விடுங்க. சரி, இதா அப்படின்னா அண்ணாமலை ஒரு பக்கம், நாங்கெல்லாம் போராட்டத்துக்கு எதிரானவர்ன்ட்டு இன்னைக்கு சொல்றாப்ல, நான் கடிதம் எழுதிட்டேன். என்னவா, நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதிட்டாராம், அவர் நான் பரிசீலனை பண்றேன்னாராம். டே, எத்தனை நாடகத்தை நடிப்பீங்க? இங்க தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல தீர்மானத்தை கொண்டு வந்து ஒருமனதாக நிறைவேற்றி இருக்கிறது. இந்த இடத்துல வந்து அவர் வந்து உருட்டுறாராம், நாளைக்கு ஒருவேளை நிப்பாட்டிட்டாங்கன்னா அந்த கிரெடிட் நமக்கு வரணும்ல, நாங்க தான் நிப்பாட்டின, கொண்டு வந்ததே நீ தானையா, அதுவும் வேதாந்தத்துக்கு கால் கழுவி விட்டது நீங்க தானே, வேதாந்தத்துக்காக எல்லா யோக்கியத்தனத்தையும் பண்றது நீங்க தானே, இந்தியாவில் இருக்கிற 58 குடும்பத்துக்காக மண்டையை அடகு வைக்கிறது நீங்க தானே, அந்த 58 பணக்கார குடும்பத்திட்ட வாங்கி தின்றது நீங்க தானே, அதனால நீங்க சொம்படிப்பீங்க. அப்புறம் இங்க வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி உண்டு இல்லைன்னு அடிச்சு ஆடின பிறகு உடனே டம்முன்னு காலில் விழுந்து நானும் தான் கடிதம் எழுதுனேன், என்கிட்டையும் பரிசீலிக்கிறதா சொல்லி இருக்கிறாங்க. என்ன உருட்டை!
இதுல என்ன தெரியுமாங்க, மிகப்பெரிய அடி ஒண்ணு கொடுத்தாரு முதலமைச்சர் ஸ்டாலின். என்ன தெரியுமா? அந்த அடி இல்லைங்க, மரண அடி கொடுத்திருக்காரு. நான் முதலமைச்சராக இருக்கிற வரை இதை நடக்க விட மாட்டேன். எதை? டங்ஸ்டனை தோண்ட விட மாட்டேன் நான் முதலமைச்சரா இருக்கிற வரை. ஒருவேளை அவங்க தோண்டணும், எங்களுடைய வரம்பு மீறி செஞ்சாங்கன்னா நான் முதலமைச்சராகவே இருக்க மாட்டேன்னு சபதம் பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்ல, எதிர்கட்சி தலைவரா இருந்துகிட்டு எந்த விதமான அரசியல் புரிதலும் மற்ற எடப்பாடியார்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறாருங்க. எதிர்கட்சிகள் எல்லோரும் ஒருமனதாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். எனவே எதிர்கட்சி தலைவர் இந்த தீர்மானத்திற்கு முழுமனதோடு ஆதரவு தர வேண்டுமாய் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்றாரு. என்ன அது, ஒரு முதலமைச்சரை பணிவுடன் இது மாதிரியான அறவே காட்டுக்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா மக்களுக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டிய தேவை இருக்குன்றதுனால. நான் முதலமைச்சரா இருக்க மாட்டேயா, அப்படி வந்தா நான் முதலமைச்சரா இருக்கவே மாட்டேன், நான் முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் நான் வரவிட மாட்டேன் அப்படின்னு கெத்து காட்டியிருக்காருங்க. எடப்பாடியார்லாம் போய் எங்க நிப்பாரோ பாவம். அப்புறம் இந்த ஆட்டுக்குட்டி, இந்த திரள் நிதி, இந்த கும்பெல்லாம் எங்க போய் மூஞ்சியை காட்டுமோ தெரியல.